சந்திரபாபு நாயுடுக்கு எப்பவுமே கடவுள்னா பக்தி இல்ல பயம் இல்ல சாமி மேலே நம்பிக்கை போற அளவுக்கு சந்திரபாபு நாயுடு பண்றாருன்னா அந்த மாதிரி டட்டி பாலிடிக்ஸ் பண்ற பொலிட்டீஷியனை இது வரைக்கும் யாரும் பாத்திருக்க முடியாது இன்னைக்கு மறுபடியும் நான் கிளியரா சொல்றேன் அவங்க சொல்ற ஒவ்வொன்னுமே பொய் பொய்யா பேசுறாங்க இன்னைக்கு அவரோட டைரக்ஷன்ல பவன் கல்யாண் சொல்றாங்க ஏன் நந்தினி நெய் யூஸ் பண்ணல ஏன் கம்மி ரேட்டுக்கு நெய் யூஸ் பண்றீங்கன்னு சொன்னீங்க இன்னைக்கு ஹிஸ்டரி பார்த்தாலே தெரியும் ஃபர்ஸ்டில் பொண்ணு கொடுத்த மாமாவை சிஎம் ஆகணும்னு பலி கொடுத்துட்டார் அப்புறம் சிஎம் ஆக்குறேன்னு சொன்னால் புரந்தேஸ்வரி ஹஸ்பண்டை இவரை சிஎம் ஆகிறதுக்கு பலி கொடுத்துட்டார் அதுக்கப்புறம் ஜூனியர் என்டிஆர் ஹரிகிருஷ்ணாவை எப்படி பலி கொடுத்தாரோ நீங்கள் பார்த்தீங்க அதுக்கப்புறம் நான் வந்து கம்பைன்ட் ஸ்டேட் இருந்தால் லைஃப்பில் சிஎம் ஆக முடியாதுன்னு நினைக்கும் ஸ்டேட்டை ரெண்டாக்கிட்டு சிஎம் ஆகிறதுக்காக ஜனங்களோட பவிஷத்தோட எப்படி விளையாடுறாங்கன்னு நீங்கள் பார்த்துருக்கீங்க இப்போ எலெக்ஷன்ஸ்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படியாவது ஆட்சிக்கு வரணும்னு எவ்வளோ பொய்யான ப்ராமிசஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க இவிஎம்ல எவ்வளோ மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு எப்படி வந்தாரோ எல்லாருக்கும் தெரியும் ஆனால் ஆட்சிக்கு வந்தால் இந்த நூறு நாளில் அவர் ப்ராமிஸ் பண்ண எதுவுமே ஜனங்களுக்கு பண்ண முடியல ஃப்ளட்ஸ் வந்திருக்கு ஜனங்களுக்கு தண்ணி கொடுக்க முடியல சின்ன குழந்தைங்களுக்கு பால் கூட கொடுக்க முடியாத வக்கில்லாத இந்த கவர்மெண்ட் ஜனங்களை எங்கே போராட்டம் செய்கிறது எல்லாருக்கும் தெரியுமோ அது டைவர்ட் பண்ணும் ஸ்டீல் பிளான்ட்டை ப்ரைவேட் பண்ணுறாங்க அது வந்து எல்லா லட்சக்கணக்கான அங்கே ஒர்க் பண்ணுறவங்க ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க அது ஜனங்களுக்கு தெரியக்கூடாது இந்த மாதிரி நிறைய தப்பு பண்ணுற சந்திரபாபு நாயுடு அந்த தப்பெல்லாம் ஜனங்களுக்கு தெரியாமல் டைவர்ட் பண்ணுறதுக்கு டைவர்ட் பாலிடிக்ஸுங்க தான் இந்த லட்டு விஷயம் கொண்டு வந்திருக்காரு ஏன்னா உண்மையிலே கடவுள் மேலே பக்தி பயம் இருந்தால் இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்ததுன்னா சிஎமாக இருக்கிறவங்க டிப்யூட்டி சிஎம்மாக இருக்கிறவங்க என்ன செய்யணும் அது மேலே என்கொயரி பண்ணணும் என்கொயரி பண்ணிட்டு தப்பு பண்ணவங்கள தண்டிக்கணும் அப்படி இல்லாமல் அவங்களோட என்டிஏ கூட்டணி மீட்டிங் நடக்கும்போது இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்தது இந்த மாதிரி அனிமல் ஃபேட் இதில் மிக்ஸ் இருக்குன்னு சொல்லி அவர் பேசுனது அந்த பேஸில் போய் உண்மை ஆகிறதுக்காக அவர் வந்து ஒரு ரிப்போர்ட் கொண்டு வந்திருக்கார் அந்த ரிப்போர்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா

ట్వంటీ త్రీ సెవెన్ ట్వంటీ ఫోర్ దా రిజల్ట్స్ వంద అంతవంటీ త్రీ అనకే తిరుమల ఈఓ శమల్ రావు ప్రెస్ మీట్ వచ్చి ఇది వీళ్ళ వనస్పతి వెజిటబుల్ ఫ్యాట్ మిక్నదిన ఎట్టు కంటెయినర నాలుగు నెలకి ఉంటెయినర వనస్పతికి వెజిటబుల్ ఆయిల్ మిక్స్ ఆనదిన రిజెక్ట్ పన్నోం యూస్ పన్నలే క్లియర ஒரு சொல்லியிருக்காங்க ஏன்னா டிடிடி வந்து ஈவோ கண்ட்ரோலில் இருக்கும் இஓவில் வந்து சேர்மேன் கமிட்டி தான் அதில் வந்து மெயின் போர்ஷன் அதில் வந்து கவர்மெண்ட் இன்வால்மெண்ட் ஒன்றும் இருக்காது ஸோ கிளியர் கட்டாக வந்தது நீங்கள் சிஎமாக இருக்கும் போது சந்திரபாபு நாயுடு கண்டெய்னர் வந்தது சாம்பிள் எடுத்தது ரிப்போர்ட் வந்தது எல்லாமே உங்கள் கவர்மெண்டில் தப்பு நடக்கலாம் அது யூஸ் பண்ணல அது வெஜிடபிள் ஆயில்னு இஓ சொல்லியிருக்காங்க ஆனால் நீங்கள் ஜன்மோன் ரெட்டி பொலிட்டிக்கலாக ஜீரோ ஆக்கணும்னு ஒரு ராங் இன்டென்ஷனோட நீங்கள் பேசினது இந்த ரிப்போர்ட்டில் டேட்டோட வெளியே வந்துருச்சு ஸோ அதனால நீங்கள் தப்பு பண்ணது பேக் ஃபைர் ஆனது உங்களுக்கு தெரிஞ்சதுனால நீ சைடுக்கு ஒதுங்கிட்ட உன்னோட டைரெக்ஷனில் ஹீரோ பவன் கல்யாண் முன்னுக்கு வந்திருக்காரு சரி ஏன்னா சந்திரபாபு நாயுடுக்கு எப்பவுமே கடவுள்னா பக்தி இல்லை பயம் இல்லை இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்பமே எந்த பூஜை பண்ணாலும் ஷூஸ் தான் பண்ணுவார் எந்த பூஜை பண்ணாலும் ஷூஸ் போட்டுட்டு தான் பண்ணுவார் நீங்க எந்த எந்த போட்டோ வேணாலும் பாருங்க எந்த போட்டோ பார்த்தாலும் சூசை அவங்களுக்கு வந்து கடவுள்னா பக்தி இல்ல பயம் இல்லை ஒரு வாட்டி உங்களுக்கே தெரியும் வெய்காலம் மண்டபம் திருமல அவர் டெஸ்ட்ராய் பண்ணதுனால அதே திருமண பாம்பிளாஸ்ட் ஆயிருக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தாரு ஆனாலும் புத்தி வராம மறுபடி தப்பு பண்ணிட்டு இருக்காரு அவர் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி டார்கெட் பண்ணுறன்னு நினைக்கிறார் ஆனால் இன்னைக்கு வந்து ஆந்திராவில் மட்டும் இல்லை இந்தியாவில் மட்டும் இல்லை உலகம் முழுக்க வெங்கடேஸ்வர சுவாமியை பூஜை பண்ணுறவங்க பக்தியோட அந்த லட்டுவை வந்து பிரசாதத்தை வந்து தம் அதிருஷ்டமாக நினச்சி சாப்பிட்றவங்கள வந்து ஒரு கன்ஃபுஷனில் போட்டுட்டு இன்றைக்கி சாமி மேலே நம்பிக்கை போற அளவுக்கு சந்திரபாபு நாயுடு பண்ணுறாருனா அந்த மாதிரி டட்டி பாலிடிக்ஸ் பண்ணுற பொலிட்டீஷியனை வரைக்கும் யாரும் பார்த்துருக்க முடியாது இன்றைக்கி மறுபடியும் நான் கிளியரா சொல்கிறேன் அவங்க சொல்கிற ஒவ்வொன்றுமே பொய் பொய்யாக பேசுகிறாங்க இன்றைக்கி அவரோட டைரெக்ஷனில் பவன் கல்யாண் சொல்கிறாங்க ஏன் நந்தினி நெய் யூஸ் பண்ணல ஏன் கம்மி ரேட்டுக்கு நெய் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னீங்க சொன்ன நான் அதுக்கு தான் எல்லாமே கொண்டு வந்தேன் டூ தௌசண்ட் ஃபோர்டீன் அக்டோபர்லேருந்து அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க டூ தௌசண்ட் ஃபோர்டீன் டூ நைன்டீன் அப்போ வந்து அந்த நந்தினி நை ஃபஸ்ட் டைம் த்ரீ நாட் சிக்ஸ்க்கு வாங்கியிருக்காங்க அதுக்கப்புறம் ஏன் கொடுக்கலாம் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வேறு ஆளுக்கு கம்மி ரேட்டுக்கு விற்றுக்காங்க ஸோ இது வந்து நீங்கள் உங்களுக்கு கொடுக்குற ஒவ்வொரு காப்பியும் நீங்கள் பார்த்துக்கோங்க டூ தௌசண்ட் ஃபோர்டீன் டூ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் டெண்டர் ப்ராசஸ் என்ன எந்த மாதிரி எல் ஒன் கொடுப்பாங்க டெண்டரு அதில் என்ன டெண்டர் யாருக்கு எல் ஒன் கொடுப்பாங்க யார் வந்து நெய் எப்படி சர்ஃபரா பண்ணுவாங்க அது எப்படி டெஸ்ட் பண்ணுவாங்க டெஸ்ட் பண்ணி எப்படி அனுப்புவாங்க டெஸ்ட்லாம் சரியாக இல்லைன்னா எப்படி ரிஜெக்ட் பண்ணுவாங்க எந்தெந்த கவர்மெண்ட்லாம் எத்தனை வாட்டி ரிஜெக்ட் ஆகிருக்குன்னு இதில் க்ளியராக இருக்குது ஸோ ரிஜெக்ட் ஆனது ஜூலை டுவெண்ட்டி தேர்ட் ஒரு ஈ சொன்னதுக்கப்புறம் டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் செப்டம்பரில் தெலுங்கு தேசம் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஃபேக் ஒரு பொய்யான ஒரு ரிப்போர்ட் வந்து வச்சு இதில் அனிமல் ஃபேட்டு மிக்ஸாக இருக்குதுன்னு சொல்ல வச்சாங்க டிடிடியில் நடந்தால் டிடிடி ஈவோ கூட பேச சொல்லுங்கள் ஏன் டிடிபி ஆஃபீஸில் உங்கள் கட்சி பார்ட்டி ஆஃபீஸில் ஏன் வச்சுருக்கீங்க ஃபஸ்ட்டு ரெண்டாவது ஒருவேளை அது நடந்தால் உங்கள் ஆட்சியில் தானே நடந்த மாதிரி எந்த ஆட்சியில் நடந்தாலும் பா நாங்கள் ஆட்சியில் இருந்தால் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது வெறும் அப்போசிஷனாக கத்த முடியும் ஆனால் இன்னைக்கு நீங்கள் அதிகாரத்தில் இருக்கும்போது ஏன் அதை பற்றி விசாரணை பண்ணி தண்டிக்காமல் ப்ரெஸ் மீட் பண்ணுறது கோயிலுக்கு போய் அந்த படியெல்லாம் க்ளீன் பண்ணுறது இந்த ட்ராமா ஏன் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க இப்போது மேலேயும் உங்கள் கவர்மெண்ட்டு தான் இருக்குது கீழேயும் உங்கள் கவர்மெண்ட்டு தான் இருக்குது இந்த என்டில நீங்கள் நீங்களும் பவன் கல்யாணும் மோடி சார் இருக்கும்போது நாங்கள் வந்து எந்த என்கொயரி வேண்டாம்னு சொல்லலையே ஜெகன் சார் யாரை சேர்மேனாக வச்சாங்களோ சுப்பா ரெட்டி சார் கிளியராக சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க இதை பற்றி விசாரணை பண்ணுங்க குற்றவாளியை கண்டுபிடிங்க அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுங்க சொல்லி அவர் சொல்கிறார் சுப்பிரமணிய சுவாமி அவரும் கேஸ் போட்டிருக்காங்க சிபிஐ என்கொயரி நாங்கள் கேட்டுட்ருக்கோம் இதெல்லாம் விட்டுட்டு சும்மா ப்ரெஸ் மீட்டு ட்ராமா இதெல்லாம் பண்ணிட்டே இருந்தால் இது என்ன என்ன பாலிட்டிக்ஸ் ஸோ வரைக்கும் கேஸ்ட் பாலிடிக்ஸாக ப்ளே பண்ணிவிட்டு ஸ்டேட்டை நாஸ்தி பண்ணிட்டார் இப்போ வந்து மத பாலிடிக்ஸ் பண்ணுறாரு சந்திரபாபு நாயுடு இது கரெக்ட் இல்லை இது மீடியா கூட எக்ஸ்போஸ் பண்ணோம் சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாண் பண்ணுற டட்டி பால்டிக்ஸை எக்ஸ்போஸ் பண்ணும் திருமலாவில் லட்டுவில் எந்த விதமான மிக்சிங் இல்லை அது எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அண்ட் முக்கியமானது சனாதன தர்மமுக நாங்கள் ஃபைட் பண்ணுறோன்னு சொல்கிறவங்க சாமியை குமர்றது இல்லை சாமியை நம்புறதில்லை அவங்க பண்ணுற வேலைகள பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பவன் கல்யாணோட அப்பா வந்து அவங்க பாட்டி விளக்கு ஏத்துனா அவங்க அப்பா அந்த விளக்குல சாமிக்கு ஏற்றினா விளக்குல சிகரெட் பிடிப்பாருன்னு பவன் கல்யாணம் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க அவங்க பிரதர் அண்ணா நாகபாபு கடவுளே இல்லை இதெல்லாம் ட்ராஷு ஒரு பத்தி கேவலமா பேசியிருக்காங்க அவரோட ட்வீட் பார்க்கலாம் அவரோட வீடியோ நீங்க அடிச்சாலும் யூடியூப்ல கிடைக்கும் இதே பவன் கல்யாண் என் பசங்க பாப்டிசம் எடுத்திருக்காங்க நான் கூட எடுத்திருக்குன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கார் இப்போ சனாதன தர்மம்னு சொல்லி நாங்க ஏதோ தர்மத்தை வந்து அவங்க கரெக்டாக பண்ற மாதிரி பேசுறது எங்களுக்கு ஒன்றும் புரியல எங்களுக்கு என்ன ஷாக்குன்னா ஃபஸ்ட்டு ஒரு திருப்பதி பொண்ணா திருப்பதி மேலே இவ்வளோ பெரிய பழி போட்டுட்டு சாமியை வந்து ரோட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க இந்த அவரோட பாலிடிக்ஸ் அவர் சர்வைவ் ஆகிறதுக்கு அவர் பண்ண தப்பெல்லாமே யாரும் பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுங்கிறதுக்கு பண்ணிட்டாரு இப்போ ஜனங்கள் வந்து திருமலை வந்தால் லட்டு வாங்கலாமா வேண்டாமா இந்த லட்டுவில் கலந்துருக்கா கலக்கலையா ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கார் நார்த் இண்டியன்ஸு சவுத் இண்டியாவில் கர்நாடகா தமிழ்நாடு இவங்கெல்லாம் ஆந்திராவில் யாரும் நம்ப போகிறது கிடையாது தெலங்கானாவில் யாரும் நம்ப மாட்டாங்க சந்திரபாபு நாயுடு ஏன்னா அவரோட டட்டி பாலிடிக்ஸு கம்பைன்ட் ஸ்டேட்டில் பார்த்துருக்காங்க டிவைடான ஸ்டேட்டில் கூட பார்த்துருக்காங்க ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் கிளியர் கட்டாக சந்திரபாபு நாயுடுக்கு பவன் கல்யாணுக்கு சம்மந்தம் இல்லாமல் வெளியே ஸ்டேட்லேருந்து எங்கள் ஸ்டேட்டுக்கு வந்து ட்ராமா ஆடுற பிஜேபி சின்ன சின்ன லீடர்ஸ் யாரோ இருக்காங்களோ அவங்க ஏன்னா மோடி சாருக்கு தெரியுமா இல்லைன்னு எங்களுக்கு தெரியல ஸோ இவங்க எல்லாருக்கும் நாங்கள் சொல்றது ஒன்று தான் உண்மையிலே தப்பு நடந்திருந்தால் நாங்களே கேட்குறோம் சிபிஐ என்கொயரி போடுங்க சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜு அதுக்கு பரிவேக்ஷனம் பண்ணோம் ஏன்னா அவரோட இதில் தான் நடக்கணும் சுப்ரீம் கோர்ட்டில் பில் இருக்கு விசாரணை பண்ணுங்க தப்பு பண்ணுறவங்கள தண்டிங்க அதில் கலந்திருந்தா அதுக்கு யார் அவங்கள தண்டிக்கணும் அது இல்லாமல் பொய் சொல்லியிருந்தா பொய் சொன்னவங்கள தண்டிக்கணும் இதுதான் நாங்கள் கேட்குறோம் ஸோ இது வந்து கிளியர் கட்டாக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ப்ரெஸ் தான் பண்ணணும் ஏன்னா இது வந்து இனியோட முடியாது இது எல்லா ஸ்டேட்டிலும் இந்த ஒரு பேட் பாலிடிக்ஸு இது போனால் கரெக்டாக இருக்காதுன்னு தான் இன்றைக்கி நான் பேச வந்திருக்கேன் ஸோ இன்றைக்கி எல்லா கோயிலில் நாங்கள் எல்லா கடவுளை வேண்டிக்கிறோம் இந்த சந்திரபாபு நாயுடு நல்ல புத்தி கொடுங்க அவரால் முடிஞ்சால் நல்ல வேலை செய்ய சொல்லுங்கள் இல்லைன்னா வீட்டில் போய் படுக்க சொல்லுங்கள் ரிசைன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஜனங்களையும் ஏமாத்திட்டி ஃபேமிலி மெம்பர்ஸையும் ஏமாத்திட்டி ஸ்டேட்டும் ஏமாத்திட்டு ஃபைனலாக கடவுள் மேலே கூட கை வைக்கணும்னு போது அவங்களுக்கு கடவுளே தண்டனை பெரிய தண்டனை கொடுக்கணும் அப்போ தான் இன்னொருத்தர் கடவுள் கூட விளையாட மாட்டாங்க அதான் சொல்ற சந்திராபு தான் பவன் கல்யாண் அப்பப்ப ஒரு மாதிரி பேசிட்டே இருப்பாங்க நம்ம ஒரு படத்துல ஒரு கேரக்டர் இருக்கும் இன்னொரு படத்துல இன்னொரு கேரக்டர் இருக்கும் இந்த ஷூட்டிங் போகும்போது இந்த டைரக்டர் கொடுக்கற ஸ்கிரிப்ட் பேசுவோம் இங்க வந்தா இங்க வேற கெட்ட போட்டு இங்க ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணுவோம் அதே தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு அவர் பாவம் அவருக்கு எதுவுமே தெரியாது யார் என்ன எழுதி கொடுத்தா அது பேசுவார் முழுக்க முழுக்க சந்திரபாபு நாயுடு செல்ஃபிஷ்னஸ் இந்த நூறு நாளில் அவங்க கொடுத்த எந்த ப்ராமிஸ் ஜனங்களுக்கு செய்ய முடியல ஸ்டேட்டை டெவலப் பண்ண முடியல ஸ்டேட்டில் நிறைய இஷ்யூஸ் நடக்குது ஃப்ளட்ஸ் வந்து எவ்வளோ பேர் சத்து போயிட்டாங்க எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க யாருக்குமே எதுவுமே செய்ய முடியாமல் ஸ்டீல் பிளான்ட் ப்ரைவேட் பண்ணுறாங்க இந்த விஷயங்கள் எல்லாம் ஜனங்கள் பேசக்கூடாது இது பேப்பரில் வரக்கூடாது பக்கத்து ஸ்டேட்டுக்கு தெரியக்கூடாதுன்னு ஒரு டைவர்ஷன் பாலிட்டிக்ஸ் மட்டும்தான் கேஸ் போட்டுருக்காமே நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கோம் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கோம் எங்கள் எக்ஸ் சேர்மேன் சுப்பா ரெட்டி சார் சிபிஐ என்கொயரி கூட